Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃப்ளோடிங் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து கேஷுவலாக வந்து ரோட்டில் வந்து ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம பரணி கூட. அப்பன்னு பார்த்து யாரோ ஒருத்தவங்க வந்து நிற்கிறாங்க. என்னடா இப்போ பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிதானம் இல்லாமல் இருக்காங்க. பார்த்தா அவங்க மேலே வேற ஏதோ ஒரு ஸ்மெல் வந்து வருது. பக்கத்தில் காதில் வேற ஏதோ ஒரு தீப்பெட்டி வந்து வச்சுருக்காங்க. ஏய் நீ பேசிகிட்டு இருந்தா நைஸாக நான் எடுத்துட்றேன்னு சொல்லி காதில் இருக்க தீப்பெட்டி வந்து எடுத்துடுறாங்க. எதுக்குமா என் காதை தொட்டு பார்த்தீங்க, உனக்கு சொர்ணம் இருக்கா இல்லையாந்தான், என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க, எதுக்குடா இப்படி வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு என் பொண்டாட்டி பிரிஞ்சு போயிட்டா, அவள் ஏன் என்னை விட்டு பிரிஞ்சு போனான்னு தெரியவே இல்லை, குழந்தைங்களாம் வேற வீட்டில் இருக்காங்க, என்னையும் என் பொண்டாட்டியும் சேர்த்து வைங்க, நான் என்ன பண்ணுவேன், அதனால தான் இப்படிப்பட்ட முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, என்னது இவன் இப்படி சொல்லிட்டு இருக்கான், நான் தான் இருக்கேன்லடா, எதுவாக இருந்தாலும் சொல்ல வேண்டியதானே, அதுக்கு ஏன்டா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, உன் குழந்தைங்களுக்கு அப்புறம் யாருடா வந்து தகப்பன் ஸ்தானத்துல இருந்து நல்லது கெட்டெல்லாம் செய்ய வேணாமா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து அந்த இடத்துல முத்துப்பாண்டி வந்து புல்லட்டில் வந்து இறங்குறாங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, டேய் நிதானம் இல்லாமல் இருக்க, மரியாதை வீட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லும்போது ஸ்மெல் பண்ணி பார்க்குறாங்க. இப்படி வந்து நிற்கிறியே, நான் உன்னை தூக்கி உள்ளே வைக்கட்டா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டை, என் பொண்டாட்டி வந்து என்னை விட்டு போயிட்டா, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன், இதைத்தான் வந்து நம்ம ஐயா கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தேன். ஓ இப்போ ஊர் தலைவராக இருக்கிறவர் தான் இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்தும் பண்ணிட்டு இருக்கியா, ஓகே ஓகே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க முத்துப்பாண்டி. மரியாதையாக இங்கேருந்து போறியா இல்லை ஏதாவது நான் செய்யட்டுமா அப்படின்னு கேட்கும்போது, நான்லாம் போக முடியாது, இந்த பஞ்சாயத்து கூட்டினது எனக்காக தான், எங்கள் ஐயா எதுவாக இருந்தாலும் நல்லதாக ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்கன்னு சண்முகத்தை பார்த்து நிற்கிறப்ப இவன் திருந்த மாட்டான், சரி வாடா அவனை இழுத்துட்டு போகிறேன்னு சொல்லி தர தரன்னு இழுத்துட்டு போகலான்னு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து நம்ம சண்முகம் வந்து கையை வந்து பிடிச்சிட்டாங்க. என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் அவன் கூட பேசிக்கிட்டு இருக்கேன், அவன் என் கூட வந்து பேசிக்கிட்டு இருக்கான், இங்கே யாராவது ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னாங்களா, ஏய் நான் வந்து நின்னாலே போதும்டா, நான் எல்லாத்தையும் வந்து கேட்பேன், எனக்கு அந்த உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உரிமை இருக்கா, எப்படிப்பா, யாருமே உன்கிட்ட புகார் சொல்லாமல் இருந்தாங்கன்னா நீயா வந்து கேட்கறதெல்லாம் ரொம்ப அநீதி தான். நாங்கள் ரெண்டு பேரும் கேஷுவலாக வந்து பேசுகிறோம், அவன் வீட்டில் ஏதோ பஞ்சாயத்துங்கிறா, நான் தீர்த்து வைக்க போகிறேன், நீ எதுக்கு தேவையெல்லாம் மல்லு கட்டுற அப்படின்னு சொல்லும்போது, தேவையெல்லாம் பேசாத, இப்பெல்லாம் மூணாவது மனுஷனை வச்சு என்னை அசிங்கப்படுத்துறியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, இதை வச்சே உன்னை எப்படியெல்லாம் அலக்களிக்கிறேன்னு பொறுத்து இருந்து பாருன்னு சொல்லி வாடா வண்டியில் ஏறுறா அப்படின்னு சொல்லும்போது ஊர் மக்கள்லாம் கடுப்பாயிட்டாங்க. மரியாதையா இப்போ அவரை விட்டுட்டு போங்க, சண்முகம் என்ன செஞ்சாங்க தப்புன்னு ஓவரா வந்து பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுறாங்க அந்த இடத்துல நம்ம பொதுமக்கள்லாம். நீங்களும் இங்கே சம்மந்தப்பட்டு நிற்காதீங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ பண்ணுறது எல்லாமே வந்து தப்பு மேலே தப்பாக தான் இருக்குது, நாங்கள் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, நீ எல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் தகுதி இல்லை அப்படி சொல்லுங்கள். நீங்கள்லாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்புறம் இங்கெல்லாம் பிரச்சனையாக வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அவங்கவுங்க பிரச்சனை அவங்கவுங்க தீர்த்து வைங்க. சண்முகம் நீ இருக்கல்லப்பா, அதனால தான் தைரியமாக வந்து பேசுகிறோன்னு சொல்லும்போது மரியாதையாக இங்கேருந்து போறியா இல்லை உன்னை கவனிக்கிற விதத்தில் கவனிக்கணுமா அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து கேட்குறாங்க. என்னெல்லாம் பண்ணிடுவ அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் வந்து நேருக்கு நேராக வந்து நிற்கிறாங்க.
பிரச்சனைன்னு வந்தால் நம்ம தான் தம்பி ஒதுங்கி நிற்கணும், நம்ம எதுக்கு வந்து தேவையெல்லாம் வந்து மல்லு கட்டணுன்னே எல்லாரும் வந்து விலக்கி விட்டுறாங்க. பார்த்துக்கடா, இன்னைக்கு ஏதோ உனக்கு நல்ல நேரம் நினைக்கிறேன், அதனால தான் என்கிட்ட அடி வாங்காமல் போகிற அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அசிங்கமாக போச்சு. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டிக்கு வீட்டுக்கு வேக வேகமாக வராங்க. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டி கூட அங்கே வந்து அசிங்கப்பட்டு தான் வந்திருக்காங்க. இதை நினச்சி ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி அப்பன்னு பார்த்து ரொம்ப கடுப்பாகி வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க நம்ம பாக்கியமும் எசக்கியும். இவங்க ரெண்டு பேருக்கும் மூஞ்சியை பார்த்தாலே வந்து ரொம்ப சங்கடமாக எங்கேயோ வாங்காத இடத்துல வாங்கின அடி மாதிரியே இருக்கே, யார் அடிச்சிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது இது என்ன சந்தேகம், நிச்சயம் மாமாவை யார் அடித்தான்னு தெரில, ஆனால் கண்டிப்பாக என் புருஷனை அடித்தது எங்கள் அண்ணனாக தான் இருக்கும், சமத்து எப்படி கரெக்டாக சொல்கிறேன் பொறுத்து பார்ப்போமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க பாக்கியமும் நம்ம எசக்கியும். அப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் இருக்கட்டும், ஓ மூஞ்சி ஏன்டா இப்படி கோணிட்டு இருக்கு, என்ன ஆச்சுன்னு சொல்லும்போது ரோட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. எங்கே பார்த்தாலும் சண்முகம் Shanmugam, bharani ஓவராக வந்து எனக்கு எதுவுமே பேச முடியாத அளவு பண்ணிட்டா, சண்முகத்துக்கு ஓவராக சப்போர்ட் பண்ணுறா, முதல்ல சண்முகத்தையும் பரணியும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எசகி வந்து கேட்குறாங்க. சரி மாமா, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அவர் அசிங்கப்பட்ட கதை சொன்னார், நீங்கள் வந்து சொல்லவே இல்லையே, தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது சனின்னு என்ன, நீங்கள் தானே கூட 24 மணி நேரமும் எங்கள் மாமா கூட இருப்பீங்க, என்ன ஏதுன்னு சொல்ல வேண்டியதானே, என்னப்பா நம்ம நிலைமை இப்படி போயிட்டுருக்கு, உங்களுக்கு சாப்பாடு வேணும்னா சொல்லுங்கள், இல்லாட்டி நைட்டு வந்து ஹோட்டலில் தான் சாப்பாடு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லும்போது ஐயா ஹோட்டலில் சாப்பாடா சொல்கிறேன்னு சொல்லி மீனாட்சியும் அவங்க ஹஸ்பண்டும் ஐயாவை பிடிச்சி கண்ணாபின்னான்னு திட்டி விட்டாங்க. இனிமேட்டு செல்லக்கண்ணி அது இதுன்னு சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, முதல்ல உன் பொண்ணு உன் பேச்சை கேட்குதா இப்பயே தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, அச்சச்சோ இப்படியெல்லாம் நடந்து போச்சா, மாமனாரே விதவிதமாக சமைச்சு வச்சிருக்கேன், நிம்மதியாக சாப்பிட்டோமா தூங்கினோமான்னு இருக்கணும், நமக்கு எதுக்கு இந்த வராத வில்லத்தனம்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. அப்பா என்னப்பா இவன் இப்படி பேசிகிட்டு இருக்கா, என்ன பண்ணுறது, பாக்கியம் மரியாதையாக அவளை உள்ளே போக சொல்லு, இல்லாட்டின்னு வச்சுக்க, இல்லைன்னா என்ன பண்ணுவேன், இல்லை என்னதான் பண்ண முடியும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வச்சதான் சட்டம், ஏதாவது எசக புசக்கா பேசுனீங்க அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா, சமையல் எங்கள் கையில் இருக்குது, வேணாம் பாக்கியம் தயவு செஞ்சு உள்ளே போமா அப்படின்னு சொன்னோன்னா உள்ளே வந்து போகிறாங்க ரெண்டு பேரும். ஒரு பக்கம் பாத்தியா நம்ம மூச்சு காற்று பார்த்தாலே எழுத்தாப்புலேயே வரத்துக்கு பயப்படுவாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு அடங்கி போகிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. எல்லாம் அக்காவை சொல்லணும், அக்கா ஏன்க்கா எங்களை விட்டு போன, நீ மட்டும் இருந்திருந்தா இது மாதிரி பிரச்சனைலாம் வந்திருக்குமாங்கிற மாதிரி தான் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி இது இவங்களுக்கெல்லாம் இப்படி தான் வந்து திருப்பி அடி மேலே அடி கொடுக்கணும், இது மாதிரி அடி கொடுத்தாதான் அவங்க வந்து காமெடி பீஸாக இருப்பாங்க, இனிமேட்டு எசைக்கு வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காதுன்னு சொல்லி இந்த நல்ல விஷயத்த வந்து அண்ணன்ட்ட சொல்ல வேணாமான்னு சொல்லி பரணிக்கு ஃபோன் அடித்து இந்த விஷயத்த வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. அப்படியா, ரொம்பவே சந்தோஷம், இனிமேட் செல்லக்கண்ணி வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே சண்முகம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் நடந்திருக்குடா, அவங்க ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம செல்லக்கண்ணி சொன்ன முடிவுனால தான் அவங்க அதிர்ச்சியாகி அங்கேருந்து போயிட்டாங்க. பணங்காசு பெருசா பாசம் பெருசான்னு பார்த்தா பாசம் தாண்டா ஜெயிச்சிருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக வந்து முடிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.